Hi sister, welcome. இது வந்து ரெண்டு ரெண்டு ஒயர் கைப்பிடி. இப்போது வலது பக்கமாக கீழே இருக்குது இந்த ப்ளூ, ஓகேங்களா? ஸோ வலது பக்கமாக இருக்க இந்த ப்ளூ கீழே இருக்க ஒயரை இடது பக்கமாக கொண்டு வர்றோம். வலது பக்கம் இருக்க ஒயரை இடது பக்கமாக கொண்டு வர்றோம். இடது பக்கம் இருக்க இந்த ப்ளூ கலரை வலது பக்கமாக கொண்டு வரோம். இப்படி கொண்டு வரும்போது நமக்கு இன்டூ கிடைக்குது, ஓகேங்களா? பெருக்கல் குறி மாதிரி கிடைக்குது. அடுத்தது மறுபடியும் வலது பக்கமாக இருக்க இந்த சாண்டல் கலர் எடுத்துக்கிறோம். சாண்டல் கலர் எடுத்துட்டு இந்த ப்ளூ கலர் ஒயர் மேலே வைக்கிறோம், சரிங்களா? வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கமாக கொண்டு வர்றோம். இப்போ அடுத்தது நம்ம இடது பக்கம் இருக்க ஒயரை வலது பக்கமாக கொண்டு வருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு நல்லா இது இது பார்த்துக்கோங்க beginners. Hi hi sister, welcome. அன்பு உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? இப்போ இடது பக்கம் எடுக்கிறோம். இடது பக்கம் எடு எடுக்கும்போது